அப்பா இந்த இடத்துல எதுக்காக மாயமானாரு?
அது ஒரு பெரிய புராண கதை.
காந்தாரா படம் வந்து பயங்கரமா வசூல் சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. முதல் படத்தை விட இந்த படம் வந்து பயங்கரமா வசூல்ல பின்னி படல் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு படங்கள்லையுமே பஞ்சுருளி குளிகா அப்படிங்கிற ரெண்டு தெய்வங்களுடைய ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறது வரும். நிறைய பேருக்கு அது ரெண்டு தெய்வம்னே தெரியாது, ஏதோ ஒரு தெய்வத்தோட சாமி ஆடல் ஆட்டம் தான் அது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது ரெண்டு தெய்வங்களுடைய வழிபாடு முறை. இந்த வழிபாடு முறைங்கிறது படத்துக்காக ஏதோ கற்பனையா உருவாக்கப்பட்ட ஒண்ணு கிடையாது. இன்னைக்கும் பழங்குடியின மக்கள் வந்து அதே தெய்வ வழிபாட்டுல வந்து இருக்காங்க. இந்த தெய்வ வழிபாடுன்னு சொல்றதை விட பூத வழிபாடு. நீங்க காந்தாரா பார்த்ததுலயும் சரி, காந்தாராவுக்கு அப்புறமா நிறைய இன்டர்நெட்ல பார்த்ததும் சரி, அந்த சாமியாடல் ஆட்டம்ங்கிறது ஒரு பூத வழிபாடு ஆட்டம். அதை ஆடக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட பழங்குடியின இனத்தை சார்ந்த மக்கள் தான். அதே மாதிரி இப்ப நாம பாக்குறோம்ல, இந்த மாதிரி தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு காலகட்டத்துல இல்லை. இந்த இமேஜை பாருங்க, எவ்வளவு உயரத்துக்கு இருக்கு. அடுத்த இமேஜை பாருங்க, பாக்குறதுக்கு அப்படியே ஒரு ரெட் இண்டியனை பார்த்த மாதிரி இருக்கா? ஆக்சுவலா இவங்க எல்லாமே எயிட்டீன்த் செஞ்சுரியில இதே மாதிரி பஞ்சுருளி குளிகா ஆட்டத்தை ஆடின சாமியாடிகளுடைய புகைப்படம் இது. அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருந்த ஒரு சாமியாடி ஆட்டம்ங்கிறது இன்னைக்கு வேற ஒரு வடிவத்தை எடுத்திருக்கு, கொஞ்சம் ஷார்ட் ஃபார்முக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். எவ்வளவு டீட்டெயிலிங் பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த ரெண்டு தெய்வங்களும் ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை செய்த தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய பூத வழிபாடுகள் வந்து பழங்குடியின மக்கள் மத்தியில இருந்திருக்கு இருக்கு. அந்த தெய்வங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கான சமூக புரட்சி. என்ன மாதிரியான புரட்சினா, சாதியை உடைக்கிறதுக்கான ஒரு புரட்சியை வந்து இந்த தெய்வங்கள் வந்து பண்ணியிருக்கு. ஆனா அதே சமயத்துல சாதிய கட்டமைப்பை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கும் இந்த சாமியாடல் ஆட்டம்ங்கிறது முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதோடைய இந்த சாமியாடல் நிகழ்வுக்குள்ள, இந்த பூத வழிபாடுக்குள்ள புதஞ்சிருக்கு. அதோட ஹிஸ்டரி அவ்வளோ மெஸ்மரைசிங்கான ஒன்று. அதை தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். பஞ்சுருளி குளிகா தெய்வ வழிபாடுகளை பத்தி இன்னைக்கு நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. காந்தாரா படத்துல வரக்கூடிய இந்த சாமியாடல் அப்படிங்கிறது வந்து ரெண்டு தெய்வங்களை குறிக்கக்கூடிய சாமியாடல். இந்த மஞ்சள் கலர்ல வந்து பெயிண்ட் அடிச்சு ஒரு சாமியாடல் ஆட்டம் வரும் இல்லையா, அது பஞ்சுருளி தெய்வம். கருப்பு கலர்ல வந்து ஒரு பெயிண்ட் அடிச்சு ஒரு தெய்வ சாமி ஆட்டல் இருக்கும் இல்லையா, இந்த சாமி ஆட்டங்கிறது குளிகா அப்படிங்கிற இன்னொரு தெய்வ வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடும் ஒன்னா வந்து எப்பவுமே இருக்கும். அதாவது இந்த ரெண்டு தெய்வங்களையும் ஒரே டைம்ல வழிபடுறதுதான் பழங்குடியின மக்களுடைய வழிபாட்டு முறை. அதை அப்படியே படத்துல வந்து அழகா வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. படத்துல நிறைய ரெஃபரன்சஸை நீங்க பார்க்க முடியும். நீங்க செகண்ட் படம் வந்து இருக்கு இல்லையா, அதுலயே கூட நாங்க இதை தொடலாமா, எங்களை தொடக்கூடாதுன்றீங்க, நாங்க வந்து ரொம்ப தள்ளி வைக்கப்பட்டவங்கலாம் சொல்றீங்க, அதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாருங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வைக்கப்படும். ஃபர்ஸ்ட் பார்ட்லயுமே வந்து இதே மாதிரியான சாதிய தீண்டாமையை வந்து அங்கங்க தொட்டுட்டே வந்து அந்த படம் போகும். ஏன் அந்த மாதிரியான ஒரு கதையாடல் டைலாக்ஸ்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்னா, இந்த தெய்வ வழிபாட்டு முறையே அப்படி ஒரு வழிபாட்டு முறை தான். சாதிய கட்டமைப்பை ஒட்டச்சி எறியக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இது. இது நம்ம டீட்டெயிலாக போக போக உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு நினைக்கிறேன். அந்த வழக்கத்தை ஒரு சினிமாவா எடுக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு கதையும் ஸ்கிரீன் பிளேவும் வச்சு ரிஷப் அவர்கள் வந்து இந்த படங்களை பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு படம். சரி, படத்தை நம்ம தூரம் ஒதுக்கி வைப்போம். இப்போ இந்த பஞ்சுருளி அப்புறம் குளிகா அப்படிங்கிற மேட்டருக்கு நம்ம வரலாம். இந்த பஞ்சுருளி குளிகா சாமி ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஒரு டான்ஸ் ஃபார்ம் வந்து ஞாபகத்துக்கு வரும். எந்த டான்ஸ் ஃபார்ம் சொல்லுங்க? கரெக்ட், கதகளி. இந்த கதகளி வடிவத்துடைய இன்னொரு வடிவம் மாதிரி தான் இந்த சாமி ஆடல் இருக்கு. ஏன்னா இந்த தெய்வ வழிபாடுங்கிறது இருக்கிற இடம் அந்த மாதிரியான இடம். நமக்கு எப்படி கேரளாவும் தமிழ்நாடும் பார்டரா இருக்கோ அதே மாதிரி நார்தன் கேரளா சைடும் கர்நாடகாவும் பார்டரா பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த துளு பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. துளு நாடு அப்படிங்கிறது அதுக்கான ஒரு அடையாள குறியீடு. இந்த துளு நாட்டு பகுதியில தான் அதிகமான அளவுக்கு இதே மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பகுதியில ஏகப்பட்ட பூதங்களை வணங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தொன்மையான காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பஞ்சுருளி குளிகா மாதிரி மட்டும் இல்ல, நிறைய பூதக வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா பிரம்மரு, கொடமனிட்டாயா, குக்கனிட்டாயா, ஜும்மாதி, பஞ்சாச்சும்மாடி, ராக்கெட்டேஸ்வரி, குப்பே பஞ்சுருளி, ரத்த பஞ்சுருளி, உருந்தரையா, ஹொசதேவதா, தேவஞ்சிரி, கல்குத்தா அப்படின்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பூத வழிபாடு. அதாவது இதை இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா டெவில்ஸ் வர்ஷிப் அப்படின்னு நம்ம வந்து லிட்ரலா புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த பூதங்களை இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் ரொம்ப பயபக்தியோட வணங்கியிருக்காங்க, இன்னைக்கும் வணங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல ஒரு சில பூத தெய்வங்கள் மட்டும்தான் பவர்ஃபுல்லான பூத தெய்வங்கள், அதாவது மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பூத தெய்வங்கள். மற்ற பூதங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பூத தெய்வங்கள். ஒண்ணு பயமுறுத்தும், இந்த பக்கம் வந்துடாத உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்தக்கூடிய பூத தெய்வம். இல்லைன்னா வந்து சும்மா ஏதாவது விளையாட்டா ஏதாவது சீண்டிக்கிட்டே இருக்குது. வீட்டோட கூரைகள் மேல கல்லை விட்டு எறிகிற ஒரு பூதம் இருக்கு, அது சும்மா சும்மா விட்டு எறிஞ்சதுன்னா அதை போய் வணங்கணும்னா இனிமேல் அதை விட்டு எறியாம நம்மளை சும்மா இருக்க விடும் அப்படிங்கிறதெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினருடைய நம்பிக்கையா இருந்திருக்கு. இன்னைக்கும் அப்படி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறையில ஒரு பூத தெய்வமா பார்த்து வணங்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த பஞ்சுருளி. பஞ்சுருளி அப்படிங்கிறது எங்க இருந்து வருதுன்னா துளு மொழியிலிருந்து நமக்கு கிடைக்குது. பஞ்சு அப்படின்னா பன்றி அப்படிங்கிறது அர்த்தம். உருளி அப்படிங்கிறது தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய பெயர். நாம இங்க தெய்வம்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து தெய்யம் அப்படின்னு இந்த பூத தெய்வங்களை வந்து சொல்றாங்க. இந்த பஞ்சுருளி தெய்வத்துடைய பேருக்கு ஏற்ற மாதிரி அதோடைய தலைப்பகுதிங்கிறது பன்றி வடிவத்துல இருக்கும், உடல் பகுதிங்கிறது மனித வடிவத்துல இருக்கும். அப்படிதான் வணங்குறாங்க.
அதே சமயத்துல குளிகா அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வத்துக்கு ஃபார்ம்னே கிடையாது. வெறும் ஒரு கல்லை மட்டும்தான் குளிகா தெய்வம் அப்படின்னு வணங்கக்கூடிய வழக்கம் அந்த மக்கள் கிட்ட இருக்கு. இந்த குளிகா அப்படிங்கிற தெய்வத்தை ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல, மனித உருவத்துலதான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து உருவகப்படுத்திக்கிறாங்க. இந்த தெய்வம் ரொம்ப கோபக்கார தெய்வம், தண்டனை கொடுக்கக்கூடிய தெய்வமா குளிகா தெய்வம் இருக்கு. பஞ்சுருளி தெய்வம் வந்து தண்டனையும் கொடுக்கும், அரவணைக்கும், அன்பு செலுத்தும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கை. இந்த பஞ்சுருளி தெய்வமும் குளிகா தெய்வமும் எப்படி உருவாச்சு, எங்க இருந்து உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு புராண கதைகளை சொல்லுவாங்க. இந்த பஞ்சுருளி தெய்வத்துடைய புராண கதைக்கு வருவோம். சிவனும் பார்வதியும் அவங்களுடைய கைலாசத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய கைலாசத்துக்கு ஒரு பன்னி வந்து கர்ப்பத்தோட வந்து விழுந்து இறந்துருது. அப்போ அது ஒரு குட்டி ஒண்ணு ஈணுது. அந்த குட்டியை பார்க்கக்கூடிய பார்வதி அன்பா பாசமா அதை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நிறைய சேட்டை பண்ணுது, எல்லா இடத்துக்கும் போய் எல்லாத்தையும் தட்டி விட்டு உடைக்குது. சிவன் அதனால ரொம்ப கடுப்பாகிறார். கடுப்பாகி இதை நான் வந்து பூமிக்கு சாபம் கொடுத்து அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யறாரு. பார்வதி வந்து தடுக்க வராங்க, செய்யாதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவன் அதை கேட்காம நீ பூமிக்கு போய் விழக்கடவாய் அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. அதோட பூமிக்கு வந்து அந்த பன்றிங்கிறது வந்து விழுது. ஆனா பார்வதி அதன் மேல இருக்கக்கூடிய அன்புனால நீ பூமியில போய் விழுந்தாலும் பூமியை காப்பாற்றக்கூடிய, அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமா நீ விளங்குவாய், ஒரு ப்ரொடெக்டரா நீ இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. அதுதான் பஞ்சுருளி தெய்வம். அப்படி தெய்வமா மாறின அந்த பஞ்சுருளிய இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வணங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த புராண கதை சொல்லக்கூடிய விஷயம். இந்த குளிகா தெய்வம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, அதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. பார்வதி ஒரு நாள் வந்து சாம்பல்ல இருந்து ஒரு கல் எடுக்கிறாங்க. இந்த கல் வந்து பார்க்க அழகா இருக்கு. பார்வதி அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவன் வந்து எதுக்கு இந்த கல்லை வச்சிருக்க அப்படின்னு தூக்கி கடல்ல தூக்கி வீசி எறிகிறார். அது விழறக்கூடிய இடம்ங்கிறது எங்கன்னா விஷ்ணு இருக்கக்கூடிய பாற்கடல். இந்த பாற்கடல்ல வந்து அந்த கல் விழுந்த உடனே அது ஒரு மனிதனா உருவெடுக்குது. அதுதான் குளிகா. மனுஷனா உருவான அந்த குளிகாவுக்கு பசி அடங்கலை, பயங்கரமான பசி, ஏகப்பட்ட பசி. இந்த பசி அடங்காம இருக்கப்போ பசியை தீர்த்துக்கிறதுக்கு அந்த பாற்கடலையே எடுத்து குடிச்சிடறாரு. மீனெல்லாம் உள்ள போயிருது, ஆனாலும் பசி அடங்கலை. உடனே குதிரையோடைய ரத்தத்தை கொடுக்குறாங்க, மாடுடைய ரத்தத்தை கொடுக்குறாங்க. எவ்வளவு ரத்தம் கொடுத்தாலும் பத்தலை, பசி அடங்கலை, பசிக்குது, எனக்கு இன்னும் சோறு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே விஷ்ணு தன்னுடைய சுண்டு விரலை வெட்டி அவருக்கு கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு பசி அடங்குது. ஆனா இவ்வளவு டிஸ்ட்ரக்டிவா ஒருத்தன் இருக்கானே, இவ்வளவு பசியில இருக்கானே, இங்க இருந்தானா மொத்தமா இவன் தின்னே தீத்துருவானே அப்படின்னு விஷ்ணு கோவப்பட்டு நீ பூமிக்கு போய் விழுந்துடுறா அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு.
அப்படி பூமிக்கு வந்து விழுந்தவர் தான் குளிகா. ஒரு வாட்டி பஞ்சுருளிக்கும் குளிகாவுக்கும் பயங்கரமா சண்டை வருது. அந்த சண்டை உச்சத்துக்கு போகும்போது ஏழு சப்த கன்னிமார்கள் வந்து அவங்க முன்னாடி தோன்றி அவங்களுடைய சண்டையை சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த சமாதானத்துக்கு அப்புறமா பஞ்சுருளிய ரொம்ப அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறாரு குளிகா. இன்னும் சொல்ல போனா பஞ்சுருளியோட தாசனாவே பஞ்சுருளியை எப்பவும் வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரா குளிகா மாறிடுறாரு. அதனாலதான் பஞ்சுருளியவும் குளிகாவையும் ஒரே இடத்துல வச்சு வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இந்த மக்கள் மத்தியில அதிகமா இருக்கு. இதுல என்ன இன்னொரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, பஞ்சுருளி வந்து ரொம்ப கோபத்துக்கு போகும்போது குளிகா தான் அவங்கள வந்து சமாதானப்படுத்துவாரு, குளிகாவால தான் பஞ்சுருளியை கண்ட்ரோலே பண்ண முடியும் அப்படிங்கிறது இவங்களோட நம்பிக்கை. பஞ்சுருளிக்கு கோபம் வராத அளவுக்கு குளிகாவே சமயத்துல வந்து அவதாரம் எடுத்து எல்லாரையும் தண்டிச்சிருவாரு அப்படிங்கிறது இவங்களோட நம்பிக்கை. இந்த நம்பிக்கையெல்லாம் வச்சுதான் நீங்க படத்தை இப்போ உங்களுக்கு ரெஃபரன்ஸ் அப்படியே யோசிச்சுட்டே வந்தீங்கன்னா அப்படியே கண்ணு முன்னாடி ஓடும். பஞ்சுருளி தெய்வம் வந்து கிளைமாக்ஸ்ல வராது, குளிகா தான் வரும். ஏன்னா பஞ்சுருளி வந்துருச்சுன்னா மொத்தமா காலி ஆயிரும். அதனால குளிகா தெய்வம் வந்து ஹீரோ உடம்புல இறங்கும். அவர் வந்து பசிக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கேட்பாரு, பொறி முட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து வைப்பாங்க. அப்படியே ரத்தத்தை அந்த பொரியில தடவி எடுத்து சாப்பிடுவாரு, பசி அடங்காது. ஒன்னை சாப்பிட்டாதான்டா என் பசி அடங்கும்னு வில்லனை பார்த்து அப்படி இறங்குவார். ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா. செகண்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரி குளிகா, வித்தியாச வித்தியாசமான குளிகா வந்து இன்டர்வேலுக்கு அப்புறமா இருக்கிற சீன்ல வந்து பயங்கரமா வேட்டையாடுற மாதிரியான ஒரு சீன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் புராண கதை. ஆனா ஆக்சுவலா ஹிஸ்டரி என்ன சொல்லுது, எங்க இருந்து தான் இந்த கடவுள் வழிபாடுங்கிறது உருவாச்சு? பன்றி அப்படிங்கிறத தொன்மையான காலத்துல இருந்தே மனிதர்கள் தெய்வமா வணங்கி இருக்கிறதுக்கான குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. அதுலயும் குறிப்பா கேரளா பகுதியிலேயே நமக்கு அதற்கான அடையாளம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. எடக்கல் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப கற்காலத்தை சார்ந்த குகை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த குகை ஓவியங்கள்ல பன்றி அப்படிங்கிறது ஃபெர்டிலிட்டிக்கு ஒரு அடையாளமா வரையப்பட்டிருக்கிறத கவனிச்சிருக்காங்க, குறிப்பெடுத்திருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பன்றியை வழிபாடு செய்யறதுங்கிறது நமக்கு ரொம்ப தொன்மையான காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். அதோடைய நீட்சியாதான் இந்த பஞ்சுருளி அப்படிங்கிற ஒரு தெய்வம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த பஞ்சுருளி அப்படிங்கிறது ஒரு பெண் வடிவத்துடைய கடவுளாதான் பார்க்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது பன்றி உருவத்துல இருக்கக்கூடிய பன்றி முகி அப்படிங்கிற ஒரு அம்மன் தான் இந்த பஞ்சுருளி. அம்மன் கிட்ட, அம்மா கிட்ட எல்லாத்தையும் வேண்டணும், எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்துலதான் பழங்குடியின மக்கள் வந்து இந்த தெய்வத்தை வந்து வணங்கியிருக்காங்க. இதே மாதிரியான ரொம்ப தொன்மையான ஒரு வழிபாட்டு முறைங்கிறது நம்ம ஊர்லயே இருந்திருக்கு. அதை வராகி அம்மன்னு மாத்திட்டாங்க. எப்படி இந்த பஞ்சுருளி வந்து சிவன் பார்வதி சண்டையில உருவாச்சுன்னு ஒரு கதை உருவாக்கப்பட்டுச்சோ, அதே மாதிரி இந்த வராகி அம்மனுக்கும் ஒரு கதைங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த வராகி அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப தொன்மையான காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இன்னும் சொல்ல போனா ராஜராஜ சோழன் வந்து வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் அன்றைய நாளே தொடங்குவாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு பக்கத்திலேயே அந்த வராகி அம்மனுக்கான ஒரு சந்நிதி அப்படிங்கிறது இருக்கு. இந்த வராகி அம்மனுக்குன்னு தனித்தனி கோயில்கள் கூட தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்களை நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரியான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த பஞ்சுருளி. அதே மாதிரிதான் இந்த குளிகை அப்படிங்கிற இந்த வழிபாடும். இந்த குளிகை, இந்த பஞ்சுருளி, இது எல்லாமே தெய்வ வழிபாடு விட பூத வழிபாடா பழங்குடியின மக்கள் வந்து பின்பற்றிருக்காங்க. ஏன் அவங்க பூத வழிபாடா வச்சிருக்காங்கன்னா, பூதங்கள் தான் நம்மளை பயமுறுத்துது, அது வந்து ஒரு ஸ்பிரிட், அதுதான் நம்மளை பாதுகாக்கவும் செய்யுது, நம்மளை அழிக்கவும் செய்யுது அப்படிங்கிறது தொன்மையான காலத்துல இருந்து மனிதர்களுடைய நம்பிக்கை. அதன் அடிப்படையில தான் பல பூதங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது பல இடங்கள்ல பல நாகரிகங்கள்ல உருவாக்கப்பட்டுச்சு. அப்படிதான் இந்த துளு பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் இதே மாதிரியான பூத வழிபாடு முறையில இருந்தாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இந்த பூதங்கள் எல்லாத்தையுமே ஒரு பெரு வழிபாடுக்கு மொத்தமா எடுத்துக்கிறதுக்கு, அதை பிரம்மணிக்கலா மாத்துறதுக்கு பல புராண கதைகள் உருவாக்கப்பட்டு அதையெல்லாம் இவருடைய அவதாரம், இவருடைய வாகனம், இவருடைய கண்ணீர்ல உதித்த ஒரு கடவுள், இவருடைய வளர்ப்பு பெட்டுது அப்படிங்கிற மாதிரியான கதைகள்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. அப்படிதான் பஞ்சுருளி அப்படிங்கிற அந்த தெய்வம்ங்கிறது பார்வதி செல்லமா வளர்த்த பன்றி அப்படிங்கிற கதையும், இந்த குளிகை அப்படிங்கிற தெய்வம் வந்து சாம்பல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கல்லு, பார்வதி தான் அதை எடுத்தாங்க அப்படிங்கிற கதைகள்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி ஒரு பிராமணிக்கலா மாத்துறாங்க இல்லையா, ஒரு ஒரு வேத சித்தாந்தத்துக்குள்ள இதை கொண்டு வர்ற வழக்கம் இருக்குல்ல, இதை அடிப்படையா வச்சுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய சாப்டர் டூ அப்படிங்கிறத ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல, பட் ஒரு பியூட்டிஃபுல்லான நரேட்டிவ் அது. காட்டுக்குள்ள பழங்குடியின மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடவுளை தூக்கிட்டு வந்து சிவன் கோயில் நாங்க கட்டுறோம், அந்த கோயிலுடைய வளாகத்துல இந்த கற்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு மந்திரங்கள் பாடி அதை வந்து டோட்டலா அபகரிச்சுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சிருப்பாங்க. இதை அப்படியே அந்த படத்துல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா அது வேற ஒரு நரேட்டிவ்ல போகும். ஆனா அதோட ஒரு லேயர் எடுத்திருக்காங்க, அந்த வகையில பாராட்டலாம். இப்போ பழங்குடியின மக்கள் பழங்குடியின மக்கள் நம்ம சொல்றோம். ஆனா எந்தெந்த பழங்குடியின மக்கள் இந்த வழிபாட்டு முறையில இருந்தாங்க, குறிப்பா இந்த பஞ்சுருளி குளிகை வழிபாட்டு முறையில இருந்தாங்க இருக்காங்க, என்ன மாதிரியான சமூக மாற்றத்தை இது கொண்டு வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்குள்ள போகலாம். பொதுவா இந்த பூத கணங்களை வணங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய எல்லா சாதியினருக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். அதாவது அவங்க எல்லாருமே இந்த தெய்வங்களை வந்து வணங்குறாங்க. ஒரு சிலருக்கு இவங்க வந்து குலதெய்வமா கூட இருந்திருக்காங்க, இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இதுல அதிகமான ஈடுபாடு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா பிலவா அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி கிட்ட. இந்த பிலவா யாரு அப்படின்னா தென்னை மரத்துல ஏறி கல் இறக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. அதாவது இங்க நாடார் சமுதாயம் இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி அங்க பிலவா அப்படிங்கிற இந்த கம்யூனிட்டி வந்து இருந்திருக்காங்க. இவங்க தான் இந்த பூத தெய்வங்களுக்கு வந்து கோயில் கட்டுறது, அந்த கோயிலுக்கு வந்து பூசாரியா இருக்கிறது, இதெல்லாம் இந்த கம்யூனிட்டிஸை சார்ந்த மக்கள் தான் செஞ்சிருக்காங்க.
சரி, பூசாரியா இருக்காங்கன்னா சாமி ஆடுறதும் அவங்க தான் ஆடுவாங்களான்னு பார்த்தா இல்லை. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படிங்கிறது நடக்குது. நீங்க படத்துல பார்த்த மாதிரி நல்லா சந்தனம் பூசி இலைகள்ல செஞ்ச கிரீடத்தையும் நல்ல அழகான ஒரு வளையல் மாதிரியான விஷயங்களையும் செஞ்சு டான்ஸ் ஆடுறதெல்லாம் வேற ஒரு கம்யூனிட்டிஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லா பூத தெய்வங்களுக்கும் இதுதான் நடைமுறை. அதுலயும் குறிப்பா இந்த பஞ்சுருளி அப்புறம் இந்த குளிகா தெய்வத்துக்கான சாமியாடல் செய்யறதெல்லாம் கூட வேற கம்யூனிட்டிஸ் தான். அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா நல்கே அப்படிங்கிறவங்க, பம்பாடா அப்படிங்கிறவங்க, பரவா அப்படிங்கிறவங்க, மொகவீரா அப்படிங்கிறவங்க. அதுலயும் குறிப்பா நல்கே, பம்பாடா, பரவா அப்படிங்கிற இந்த மூணு கம்யூனிட்டிஸ் தான் அதிகமா வந்து இந்த சாமியாடல் அப்படிங்கிறத செய்யறாங்க. இந்த மூன்று பேருமே சமூக படிநிலையில ரொம்ப கட்ட கடைசியில வைக்கப்பட்ட சாதி அமைப்பை சார்ந்தவங்க. அதுலயும் குறிப்பா இந்த நல்கே இருக்காங்கல்ல, அவங்க இவங்க ரெண்டு பேரோட இன்னும் கீழானவங்க அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட மக்கள். இவங்க தான் இந்த சாமி ஆடுறதே ஆடணும், வேற யாருக்கும் ஆடுறதுக்கு உரிமைங்கிறதே கிடையாது. இந்த பூதங்களுக்கான இந்த திருவிழாவை பூத கோலா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூத கோலா அப்படிங்கிறது அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு மேல கூட நடக்கும், அது ஒவ்வொரு இடத்தை பொறுத்து மாறும் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டூவர்ட் வந்து தன்னுடைய குறிப்புல பதிவு செய்யறாருன்னு எட்கர் தர்ஸ்டன் தன்னுடைய நூல்ல வந்து பதிவு செய்யறாரு. அதுல ரொம்ப டீட்டெயிலா இந்த கேஸ்டுகளை பத்தின நமக்கு ரெஃபரன்சஸ்ங்கிறது கிடைக்குது. அதுல இந்த சாமியாடல் பத்தின ரொம்ப தெளிவான நமக்கு செய்திகள் கிடைக்குது. இந்த புத்தகத்துலதான் நமக்கு இந்த சாமியாடிகள் எப்படி அந்த காலத்துல ஆடி இருக்காங்கிற இமேஜஸ்லாம் நமக்கு கிடைக்குது. அதுலதான் நீங்க இந்த வீடியோட பிகினிங்ல காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி பயங்கர பெருசான சாமி ஆடல் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவங்க ஆடி இருக்காங்க. அப்படிதான் வித்தியாச வித்தியாசமான ட்ரெஸ்ஸஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்க. அதோடைய அடுத்தடுத்த கட்ட வடிவம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சாமியாடல் வடிவம். ஒரு காலத்துல இதை விட ரொம்ப கிராண்டா பிரம்மாண்டமா நடத்திருக்காங்க. இந்த பூதக்கோலாவில முதல்ல இந்த பிலவா கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அந்த சமூகத்தை சார்ந்தவர் வந்து சாமி ஆடுவார். அவரு இந்த மாதிரியான சாமியாட்டம் எல்லாம் எதுவும் கட்டியிருக்க மாட்டார். அவர் வந்து தெய்வத்துக்காக முன்னாடி வந்து டான்ஸ் ஆடுவார். நல்லா பயங்கரமா டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே இந்த சாமியாடல் அழைப்பு அப்படிங்கிறது வரும். வந்த உடனே அது பஞ்சுருளி தெய்வமா இருந்தா பஞ்சுருளி இறங்கி வந்து ஆட ஆரம்பிப்பார். இல்ல அது வந்து குளிகா தெய்வமா இருந்தா குளிகா தெய்வம் இறங்கி வந்து ஆட ஆரம்பிக்கும். படத்துல நீங்க பார்த்த மாதிரியே தான் முதல்ல ஸ்லோ ஃபேஸ்ல ஆடுவாங்க. நல்ல பயங்கர வைப்ரேஷன் அப்படிங்கிறது அவங்க உடம்புல இருக்கும். கொஞ்சம் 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 கொஞ்சமா அது ரொம்ப விக்ரஸா மாற ஆரம்பிக்கும். விக்ரஸா மாற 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 சுத்தி இருக்கிறவங்களை எல்லாரையுமே மிரட்டுற மாதிரியான ஒரு டான்ஸுங்கிறது அவங்க ஆடுவாங்க. இந்த டான்ஸ் ஆடுறாங்கல்ல, இந்த சாமி ஆடல் ஆட்டம் இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க தான் தெய்வம். அந்த தெய்வம் என்ன சொல்லுதோ அதை அத்தனை பேருமே கண்ணை மூடி அப்படியே கேட்கணும்.
இது அப்படியே கேஸ்ட் சிஸ்டத்தை அந்த ஒரு நாள் வந்து டோட்டலா தலைகீழா மாத்திரும். அந்த சமயத்துல பஞ்சுருளி கிட்ட எல்லா நிலம் சார்ந்த பஞ்சாயத்தையுமே முன்வைப்பாங்களாம். எங்களுக்கு கூலி சரியா தரல, எங்களை வந்து இப்படி அடிச்சுட்டாங்க, எங்களை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த மக்கள் எல்லாமே குறை சொல்லுவாங்களாம். அவங்க குறையெல்லாம் கேட்கக்கூடிய அந்த பஞ்சுருளி தெய்வம், இந்த லேண்ட்லார்ட்ஸ் இருப்பாங்கல்ல, உயர் சாதின்னு சொல்லிக்கிட்டவங்க, அவங்க எல்லாரையும் பார்த்து கேள்விகள் கேட்குமா, தண்டிக்குமா, எப்படா அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிந்திக்குமா, நீ நான் சொல்றபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குமா. இந்த ஊருக்கு நீ ஒரு கிணத்தை வெட்டி கொடுக்கணும், இல்லைன்னா கூலியை உயர்த்தி கொடுக்கணும், இல்லைன்னா எனக்கு கூடிய கோயிலுக்கு நீ ஏதாவது ஒண்ணு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குமா இந்த சாமி. அது அப்படியே எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய லேண்ட்லார்ட்ஸ், நிலக்கிழார்கள், உயர் சாதிகள் வந்து அப்படியே கேட்பாங்க, சொன்னது அப்படியே செய்வாங்க. செய்யலைன்னா தெய்வ குத்தமாயிடும் அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கையா இருந்திருக்கு. அது ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஒரு நாள்ல டோட்டலா அந்த கேஸ்ட் சிஸ்டம்ங்கிறது மாறி இருக்கும். கீழே இருக்கிறவங்க மேல இருப்பாங்க, மேல இருக்கிறவங்க கீழே இருப்பாங்க. ஆனா அந்த சாமியாடல் முடிஞ்ச உடனே பழைய நிலைமைக்கு அது வந்துடும். ஆனா அந்த ஒரு நாளைக்கு அவங்க என்னென்னலாம் தீர்க்கணும்னு நினைச்சாங்களோ, எந்தெந்த பஞ்சாயத்துலாம் இருக்கோ, எந்தெந்த குறைகள்லாம் இருக்கோ, அதெல்லாம் முன் வச்சு சொல்யூஷன் தேடுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து இந்த தெய்வ வழிபாடுங்கிறது கொண்டு வந்திருக்கு. இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கேஸ்ட் சிஸ்டத்தை உடைச்சு ஒவ்வொருத்தனும் சமந்தாண்டா, நீயும் நானும் சமந்தான், யாரு யாருக்கும் கீழே மேல கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய விதமா இந்த சாமியாடல் நிகழ்வு அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல இதுல இன்னொரு பார்வை அப்படிங்கிறது இருக்கு. அடக்கி அடக்கி வைக்கும்போது ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருக்கும். எப்போ வேணா அது வெடிக்கலாம், ஒரு கிளர்ச்சி வரலாம், ஒரு பெரிய எழுச்சி வந்ததுன்னா அது நமக்கே ஆபத்தாவும் மாறலாம். அதோடைய ஒரு ஐஸ் பிரேக்கிங், ஒரு ஒரு சின்ன ப்ரெஷர் குக்கர்ல ஒரு விசில் அடிக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு அவன் வாழ்ந்துட்டு போட்டோம், அவன் என்ன வேணா சொல்லட்டும், அவன் என்ன வேணா கேட்கட்டும், நாம அப்படியே கேட்போம் அப்படின்னா தெய்வம் நமக்காக பேசிருச்சு, நம்ம குறையெல்லாம் தீர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க அப்படியே சப்ரஸ் ஆயிடுவாங்க. அவங்களுடைய தேக்கி வச்ச எல்லா குறை, எல்லா வெறுப்பு, எல்லா வெறுமை எல்லாமே வந்து அந்த ஒரு நாள்ல தாண்டிடும். அதுக்கப்புறமா அவன் பழையபடி நாம சொல்றதை கேட்பான். அதுக்கு இந்த சிஸ்டம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணிட்டே வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதுவும் ஒரு சரியான பார்வை தான். இப்படி பஞ்சுருளி வழிபாடும் குளிகா வழிபாடும் ஒரு பெரிய சமூக புரட்சி அப்படிங்கிறதையே உருவாக்கி காமிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இதே சாராம்சத்தை தான் இந்த காந்தாரா திரைப்படமும் எடுத்து கையாளுது. அங்கங்க இந்த விஷயத்த பேசிட்டு அது பேசக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது வேற ஒரு அரசியல். படம் நல்லா இருக்கு, ஆனா அது பேசின அரசியல்ல எனக்கு மாற்று கருத்து அப்படிங்கிறது இருக்கு. ஒரு நாள் டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா அதை பத்தி நான் ஒரு டீட்டெயிலா வந்து சினிமா போகன் சேனல்ல பேச முயற்சிக்கிறேன். இப்படிதான் இந்த பஞ்சுருளி அப்புறம் இந்த குளிகா அப்படிங்கிற வழிபாடு முறைங்கிறது ஒரு பெரிய சமூக மாற்றத்தை கொண்டு வந்த கதை. சரி, ஓகே பிக் பாஸ், உங்களில் யாராவது நேரடியா இந்த சாமியாடல் ஆட்டத்தை வந்து போய் பார்த்துருக்கீங்களா? இந்த பூத கோலா அப்படிங்கிற ஆட்டத்தை போய் பார்த்துருக்கீங்களா?
எப்படி உங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது இருந்துச்சு, எந்த தெய்வத்துடைய ஆட்டத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் மற்றவங்களும் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். படத்தில் உங்களுக்கு பிடிச்ச சீன் எது, ஏன் அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரெட்டை வந்து கண்டிப்பாக உருவாக்கும். அடுத்து இதே மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.